அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே, welcome to Indian farmer Prabu YouTube channel. நம்ம பந்தல் சாகுபடி முறையில் புடலங்காய் நடவு பண்ணியிருக்கோம். நாம் நடவு பண்ணியிருக்கக்கூடிய ரகம் வந்து மைக்கோ கம்பெனியிலேருந்து ஒரு ரகமும் சங்குரோலேருந்து ஒரு ரகம் நடவு பண்ணியிருக்கோம். இது ரெண்டுமேக்கும் என்ன வித்தியாசம்னா நமக்கு ஒரே மாதிரி காய்கள் கிடச்சிருக்கு. நம்ம தோட்டத்தில் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா சங்குரோ காய்கள் இருக்குது, மைக்கோ காய்கள் இருக்குது, அதே போல் எடுத்திங்கன்னா அவானி காய்களும் இருக்குது. இந்த மூணு காய்களில் எது எந்த காயின்னு நமக்கு வித்தியாசம் தெரியலன்றதான் ஒரு நிமிஷம். நீங்கள் பாருங்கள், நம்மளுடைய காய்களுடைய சைஸு நல்ல தரமான அளவுக்கு விளைஞ்சிட்ருக்கு. நம்ம என்ன பண்ணோம்னா ஒற்றை அதிகமாக இருக்குது. நம்ம தோட்டத்தில் வந்து நிறைய இயற்கையான முறையிலே ஒற்றை பூச்சிகள் இருக்குது. நம்ம எதுவுமே ஃபெர்டிலைசர்கள் கடந்த ஒரு இருபது நாட்களாக நம்ம தெளிக்காததுனால அதிகமான அளவுக்கு ஒற்றை பூச்சிகள் இருக்கிறதுனால நம்ம மூஞ்சிகள்லாம் வந்து பயங்கரமாக ஒற்றை இருக்குது. அதுதான் நம்ம கண்ணுக்கு முன்னாடி தெரிஞ்சிட்டு இருக்குன்றதுனால நம்ம பிச்சுட்டு இருக்கோம். ஏன் நம்ம இது பண்ணுறோன்னா நமக்கு இந்த முறை வந்து விவசாயத்தில் கடந்த ஒரு நான்கு அறுவடையில் நமக்கு எடுத்துட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ காய்கள் கிட்ட கிடைச்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நம்மளுடைய கடின உழைப்பிற்கு இந்த நிலம் வந்து நல்ல ஒரு முறையில் ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்கு. ஒரே ஒரு தவறுதலை மட்டும் செஞ்சிட்டோம். அது என்னென்னா நம்மளால் இந்த களைகளை வெட்ட முடியல. இந்த களைகளை வெட்டியிருந்தோம்னா இன்னும் ஒரு கூடுதலான அளவுக்கு மகசூல் கொடுத்துருக்கோம். நம்ம செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையுமே செடிகளுடைய வேர்களுடைய வளர்ச்சியும் வந்து இந்த களைகள் வந்து போதுமான அளவுக்கு கட்டுப்படுத்துறதுனால நம்மளுடைய விவசாயம் கொஞ்சம் தோய்வடைஞ்சிருக்குன்றதான் ஒரு விஷயம். இருந்தும் விடாமல் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோம். முயற்சிக்கான பலன்களும் தொடர்ச்சியாக கிழிஞ்சிட்ருக்கு. நாம் இந்த புடலங்காய்களையும் பீர்க்கங்காய்களையும் ஒரே நேரத்தில் தான் நடவு பண்ணோம். ஆனால் நமக்கு இப்போ ஏன் காய்கள் கிடச்சிருக்கிறதுன்னா இந்த புடலங்காய்கள் மட்டும்தான்றதான் ஒரு உண்மையான விஷயம். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம அதிகமான அளவுக்கு காய்கள் காய்க்கக்கூடிய ஒரு செடினாக்கா நம்ம பந்தல் சாகுபடி முறையில் செய்யக்கூடியதில் சுரைக்காயும் புடலங்காயும் தான் முதல் இடத்துல இருக்கும். பீர்க்கங்காய்களையும் அப்போ அதிகமான அளவுக்கு நடவு பண்ணுறீங்கன்னா பீர்க்கங்காய்கள் வந்து நமக்கு விலைன்றது ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும். அதே போல் வந்து இப்போ நம்ம அதிகமான அளவுக்கு நடவு பண்ணதுக்கான முக்கியமான காரணம் இந்த கிளைமேட்டில் பீர்க்கங்காய் செடிகளை பொறுத்த வரைக்கும் நல்ல முறையில் வரும். அதனால் வந்து ஒரே ஒரு ஏக்கர் மட்டும் தான் புடலங்காய் நடவு பண்ணோம். நேற்றைய தினம் கூட நம்ம ரொம்ப மனசுக்கு வருத்தமானதாக இருந்தது. என்னன்னாக்கா நம்ம இன்னும் கூடுதலான அளவுக்கு புடலங்காய்களை நடவு பண்ணியிருந்தால் இன்னும் ஒரு விவசாயத்தில் கொஞ்சம் காய்கள் காய்ச்சிருக்கும். அதே போல் வந்து விலைகளும் போயிட்டு இருக்கக்கூடிய காலத்தில் நமக்கு காய்களாக கிடைச்சிருக்குன்றது தான் ஒரு உண்மையார்த்தமான விஷயம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல தரமான அளவுக்கு காய்கள் விளைஞ்சிருக்கு. கடந்த அறுவடையில் நமக்கு எட்நூறு கிலோ காய்கள் கிட்ட நம்ம தோட்டத்தில் இந்த காய்கள் கிடைச்சிதுன்றதான் ஒரு உண்மையான விஷயம். அந்த காய்களை இங்கேருந்து அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுன்றது ரொம்ப கடினமானதாக இருந்தது. ரொம்ப இப்பயும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், பிஞ்சுகள் சூப்பரான பிஞ்சுகள்லாம் வச்சுட்டு இருக்குது. அதே போல் அறுவடைக்கு தயாரான காய்களும் இருக்குது. இன்றைக்கும் நம்ம அறுவடை பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து நம்ம அறுவடையில் இன்றைக்கி காய்கள் வந்து நல்ல தரமான அளவுக்கு கிடைச்சிருக்குன்னு தான் ஒரு விஷயம். இது வரைக்கும் நம்ம வந்து ஒரு இரநூத்தி ஐம்பது கிலோ காய்கள் கிட்ட நம்ம அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போயிருக்கோம். இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக காய்களை அறுவடை பண்ணோம். ஒரு ஆறு ஏழு பெட்டிகளை அறுவடை பண்ணோம்னா அந்த பெட்டிகளை எடுத்து போய் சேர்த்தணும். ஏன்னா ஒரே நெட்டாக நம்ம அந்த பெட்டிகளை தூக்கிட்டு போய் இங்கேருந்து வெளியே எடுத்து போய் சேர்க்கறதுன்றது ரொம்ப கடினமானதாக இருக்குன்றதுனால நம்ம அறுவடையை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம செஞ்சிட்ருக்கோம். இப்போ நம்ம காலையில் அஞ்சு மணிக்கு நம்ம தோட்டத்தில் அறுவடை ஆரம்பித்தோம்னா நமக்கு முடிக்கிறதுக்கே கிட்டத்தட்ட பன்னிரெண்டு மணி ஆகிடுதுன்றதான் ஒரு விஷயம். இவ்வளோ கஷ்டங்கள்லாம் தாண்டி இந்த தோட்டம் வந்து இந்த முறை நமக்கு நல்ல மகசூலை கொடுத்துருக்குன்றதான் ஒரு விஷயம். இப்போ கூட நீங்கள் பாருங்கள், நம்ம பெட்டிகளே ஸ்ட்ரைட்டாக எடுத்து வந்து அறுவடை பண்ணுறோம். ஆனால் என் சகோதரர் ரெண்டு கூடையில் எடுத்து வந்திருக்காங்க. காரணம் என்னென்னா, ரெண்டு கூடைகள், அதாவது இங்கேருந்து அறுவடை பண்ணி பாதியிலேருந்து நம்ம தூக்கிட்டு போனோம். ஆனால் இந்த பெட்டிகளை நம்ம அறுவடை பண்ணோம்னா நேரடியாக வந்து வெளியே எடுத்து போய் வச்சு அப்படியே கட்டி தூக்கிட்டு போயிடலான்றதுக்காக. ஏன்னா இங்கே கூடையிலையும் அடுக்கணும், அங்கேருந்து போய் பெட்டிகளையும் அடுக்கணும். அதனால் நம்ம நேரடியாக பெட்டிகளே எடுத்துகிட்டு வந்திருக்கோன்றதான் ஒரு விஷயம். ரெண்டு ரெண்டு ஒரு லாஸ்ட்டு ஒரு நான்கு அறுவடையில் நமக்கு ஒரு ரெண்டாயிரம் கிலோவுக்கு மேலே போயிருக்குன்றது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குன்றது தான் ஒரு விஷயம். அந்த மாதிரியான அறுவடைகள் விவசாயத்தில் ரொம்ப மகிழ்ச்சி ஏற்படுத்துது. நம்ம ஆனால் அந்த நான்கு நாட்களில் நம்மளுடைய உடல் உழைப்பு அதிகமானதுன்றது தான் ஒரு விஷயம். அதை கடந்தும் நம்மளுடைய விவசாயத்தில் கொடுத்துருக்கக்கூடிய மகசூல் நம்மளுடைய விவசாயத்தை மகிழ்ச்சி ஆக்குதுன்றது தான் ஒரு விஷயம். பல கஷ்டங்களை தாண்டி இன்றைக்கி இந்த காய்களை அறுவடை பண்ணுறன்றது தான் ஒரு விஷயம். இங்கேருந்து இந்த காய்களை ரெண்டாயிரத்தி ஐநூறு கிலோ காய்களை அறுவடை பண்ணி எடுத்துகிட்டு போனோம். கிட்டத்தட்ட ஒரு பாக்ஸை எடுத்துகிட்டு போகிறதுக்கே நமக்கு இருபது நிமிஷத்துக்கு மேலே ஆகுது. அந்த கஷ்டங்களையும் தாண்டி இன்றைக்கி இந்த காய்கள் காய்ச்சிருக்கு. நம்ம அதை கணக்கு பண்ணி பார்க்கும்பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு ஆனந்தம் விவசாயத்தை தொய்வில்லாமல் செய்கிறதுக்கு ஒரு உதவியாக இருக்குது. ஏன்னா இங்கேருந்து காய்களை எடுத்துகிட்டு போகிறது லாஸ்ட் முறை எடுத்துகிட்டு போகும்போதே நம்ம ரொம்ப மன உளைச்சல் ஆகிட்டுன்றது தான் ஒரு விஷயம். ஏன்னா அதிகப்படியான கால்கள் வலிகள் கொடுக்குது. அதை தாண்டியும் இந்த விளைச்சல் விளைஞ்சிருக்குன்றது விவசாயத்தை செய்யறதுக்கு இன்னும் ஆவலாக இருக்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாக இருக்குன்றது தான் ஒரு விஷயம். எங்களுடைய விவசாயத்துக்கும் ஒரு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே. விவசாயம் காப்போம்.